வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. நம்ம சேனல் ஒரு ஜோதிட சம்மந்தப்பட்ட சேனல். வீடியோ பார்க்குற அனைவருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பல கிரிக்கெட் கணிப்புகள் ஜோதிட ரீதியாக நம்ம வழங்கியிருக்கோம். இப்போ ஐபிஎல் 2024 17வது சீசன் சூப்பராக வந்து போயின்னு இருக்குது. நாமளும் எல்லா போட்டிகளையும் வந்து கணிச்சுன்னு இருக்கிறோம். எனிவே கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் செஞ்சுரி அடித்தாச்சு. அதாவது 50வது போட்டிக்கிட்ட வந்தாச்சு. இன்னும் ஒரு 24 போட்டி இருக்குது. இந்த போட்டி இல்லாமல் இந்த போட்டி சேர்த்தா ஒரு 25 போட்டி இருக்குது. அதன்படி பார்க்கும்போது இன்றைக்கி எஸ்ஆர்ஹெச்சுக்கும் ஆர்ஆருக்கும் ஒரு போட்டி. எஸ்ஆர்ஹெச்சுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான போட்டி, ஆர்ஆருக்கும் ஒரு இம்பார்ட்டண்டான போட்டி. என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அந்த ஒன்றாவது இடத்த சீல் பண்ணி டாப் 2க்குள்ளே நீ நுழையணும்னா ஆர்ஆர் இன்னைக்கு வின் பண்ணணும். எப்படியோ அவங்க ஃபஸ்ட்டு 2 பிளேஸில் கன்ஃபார்மாக வந்து இடம் பிடிச்சிருவாங்க, அதில் எந்த சந்தேகமே இல்லை. பட் இருந்தாலும் இந்த மேட்ச் ஒரு க்ளோஸ் மேட்சாக இருக்கும். ஒரு சூப்பர் டூப்பரான மேட்ச், எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய மேட்ச். யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கணிக்கவே முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு மேட்ச்சு. ஏன்னா எஸ்ஆர்ஹெச் ஒரு பக்கம் ரொம்ப பலமாக இருக்கிறாங்க. பட் லாஸ்ட் 2 மேட்சஸாக ஒன்றும் பெர்ஃபார்ம் பண்ணலை. ஆனால் RR batting, bowling, middle order, top order, end order, tailenders, spinners, fast பவுலர்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லா பக்கத்துலேருந்தும் ஒரு பலமான ஒரு அணியாக திகழறாங்க. இந்த பலத்தை இன்றைக்கி எஸ்ஆர்ஹெச் வந்து எதிர்கொள்ளுமா, இல்லை எஸ்ஆர்ஹெச்சோட பழைய ஃபார்மை மறுபடியும் கண்டினியூ பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரெண்டாவது மாதம், மன்னிக்கவும், 2ஆம் தேதி மே மாதம் 2024 வியாழக்கிழமை அன்னைக்கு 7:30 ராஜீவ்காந்தி இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியம் ஹைதராபாத்தில் மேட்ச் வந்து நடக்குது. மேட்ச் ஆரம்பிக்கிற டைம் பிரகாரம் லக்னம் விருச்சிக லக்னம், மேஷத்தில் சுக்கிரன் சூரியன், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சந்திரன், மீனத்தில் ராகு புதன் செவ்வாய் இந்த கிரகங்கள்லாம் இருக்கிறாங்க. லக்னம் நட்சத்திர புள்ளி விசாகம் 4, சூரியன் பரணி 2, சந்திரன் அவிட்டம் 3, செவ்வாய் உத்திரட்டாதி 2, புதன் ரேவதி 3, குரு கிருத்திகை 2, சுக்கிரன் அஸ்வினி 3, சனி பூரட்டாதி 1, ராகு ரேவதி 2, கேது அஸ்தம் 4. ஆர்ஆர் டீமில் Yashasvi Jaiswal, Jos Buttler, Sanju Samson, Riyan Parag, Shimron Hetmyer, Dhruv Jurel, Ravichandran Ashwin, Trent Boult, Avesh Khan, Sandeep Sharma, Yuzvendra Chahal, Rovman Powell. இவங்களாம் வந்து ஆர்ஆர் டீமில் வந்து இடம் பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ள பிளேயர்ஸ். அதாவது பிளேயிங் 11, பாசிபிள் 11 சொல்லக்கூடிய 11. அந்த இம்பேக்ட் பிளேயராக ரோவ்மன் பாவல் உள்ளார வருவார். எஸ்ஆர்எஸ் டீமில் Abhishek Sharma, Travis Head, Aiden Markram, Heinrich Klaasen, Nitish Kumar Reddy, Abdul Samad, Shahbaz Ahmed, Pat Cummins, Bhuvneshwar Kumar, Jaydev Unadkat, T Natarajan, Anmolpreet Singh, Mayank Markande. இவங்கெல்லாம் வந்து, அதாவது அன்மோல் பிரீத் சிங் வருவார், இல்லை மயங்க் மார்க்கண்டே யாராச்சும் ஒருத்தங்க இம்பேக்ட் பிளேயராக உள்ளே வருவாங்க.
டாஸ் வந்து பார்த்தீங்கன்னா RR win பண்ணதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெஸ்ட் பிளேயர்ஸாக Riyan Parag, Shimron Hetmyer, Dhruv Jurel, Sandeep Sharma, Yuzvendra Chahal, Rovman Powell. Optional பிளேயராக ஆர் அஸ்வின் வந்து வச்சுக்கோங்க. SRH டீமில் Heinrich Klaasen, Nitish Kumar Reddy, Abdul Samad, Shahbaz Ahmed, T Natarajan, Mayank Markande. ஆப்ஷனாக டிராவிஸ் ஹெட் அவர்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து கண்டிப்பாக ஒரு க்ளோஸ் மேட்ச் தான், அதில் எந்த சந்தேகமே இல்லை. ஒரு ஜாக்பாட் மேட்சாக தான் இருக்கும் எந்த அணி வின் பண்ணாலுமே. அதன்படி பார்க்கும்போது இன்றைக்கி வந்து மிடில் ஆர்டர்ஸும் பவுலர்ஸும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டாப் ஆர்டர் கொஞ்சம் கொலாப்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நேற்று சொல்லியிருந்தேன், பட் ஒரு டாப் ஆர்டர் தான் இது பண்ணாங்க. ரெண்டாவது டாப் ஆர்டர் வந்து பேலன்ஸ் பண்ணிட்டாங்க. டைரல் மிச்சர்லாம் கொஞ்சம் முன்னாடியே வந்திருந்தாருன்னா மேட்ச் வர மாதிரி இருந்திருக்கும். சிவம் டூபே நான் ஓவராக எக்ஸ்பெக்ட் பண்ணேன், பட் அவர் வந்து ஃப்ளாப் ஆகிட்டார். ஜடேஜாவும் ஃப்ளாப் ஆகிட்டார். மற்றபடி பஞ்சாப் கிங்ஸ் தான் வின்னிங் சொல்லியிருந்தோம், அந்த பஞ்சாப் கிங்ஸ் வின் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வந்து எந்த டீம் வின் பண்ணும், வின் பண்ணுறது மட்டும் பெய்டு மெத்தடில் பண்ணின்னு இருக்கும். மேட்ச் வின்னர் பெய்டு மெத்தடில் வேணுன்றவங்க டெலிகிராம் தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப் தொடர்பு கொண்டுங்க, அவங்களுக்கான விளக்கம் கிடைக்கும். அது வந்து பெய்டு மெத்தட் தான், ஃப்ரீ கிடையாது. மற்றபடி டாஸு, பிளேயிங் 11 எல்லாமே வந்து ஃப்ரீயாக தான் வாங்கின்னு இருக்கிறோம். மேன் ஆஃப் the match எல்லாருமே ஃப்ரீயாக தான் வாங்கிட்டு இருக்கிறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து கண்டிப்பாக ஒரு ஜாக்பாட் மேட்சாக தான் இருக்கணும். லாஸ்ட் ஒரு 3 மேட்ச் தான் ஒரு ஒன் சைடட் மேட்ச் மாரி போச்சு. நேற்று வந்து ஓரளவுக்கு ஸ்டார்டிங்கில் சிஎஸ்கே பலமாக இருந்தாலும் அப்புறம் ஒரு ஒன் சைடட் மேட்ச் மாரி போயிடுச்சு. அதுக்கு முன்னாடி நடந்த 2 மேட்ச் வந்து ஒன் சைடடாக மாறிடுச்சு. பட் இன்றைக்கி ஒரு க்ளோஸ் மேட்சாக தான் இருக்கும் கண்டிப்பாக, அதில் சந்தேகமாக இருக்காது. RR டீமில் வின் பண்ணால், RR team win பண்ணால் ரியான் பராக் அப்படின்னா யுஸ்வேந்திர சஹல் 2 பேரில் யாராச்சும் ஒருத்தவங்க வந்து மேன் ஆஃப் the match வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இன்றைக்கி வந்து SRH team win பண்ணால் டாப் ஆர்டர் கொலாப்ஸ் ஆகி மிடில் ஆர்டர் வந்து கொஞ்சம் ஸ்டேபிள் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதன்படி பார்த்தா அப்துல் சமத் அப்படின்னா நிதிஷ்குமார் ரெட்டி 2 பேரில் யாராச்சும் ஒருத்தங்க மேட்ச்சு தாங்கி பிடிச்சி வின் பண்ண வைக்கிறதுக்கு அதிக சான்சஸ் இருக்குது. என் ரெட்டி அவர் வந்து பேட்டிங் பவுலிங், ஒருவேளை பேட்டிங்கில் அவர் கொலாப்ஸ் ஆகிட்டா அவருக்கு பவுலிங் வாய்ப்பு கொடுத்தே ஆகணும். அப்படி கொடுத்தா மட்டும்தான் SRH win பண்ணும். ஓகேங்களா? அதுமாரி கொடுக்கணும். ரெண்டு டீம்லேயுமே பேட்டிங் மிடில் ஆர்டரு பவுலிங் கொஞ்சம் நல்லா இருக்குது. கண்டிப்பாக ஒரு க்ளோஸ் மேட்ச்சு, ப்ரிடிக்ட் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதன்படி பார்க்கும்போது நைட்டு தான் தெரியும் டாஸ் போட்டதுக்கப்புறம் எந்த பிளேயர்ஸ் மாறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அதன் பிரகாரம் தான் அப்டேட் பண்ண முடியும். டெலிகிராம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த அப்டேட் இருந்தாலும் டெலிகிராம் சேனல் தான் வரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள் சேனலை. நன்றி.